இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான வண்டி எருது, கிட்டத்தட்ட செவலை ப்ளஸ் காரியில் சேர்றது. பார்க்குறதுக்கு ஜிம்முன்னு இருக்கு. நம்ம கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க, அப்படியே கையில் பிடிச்சிக்கிட்டு நின்றுருக்கு. அது பாட்டுக்கு செவனையும் நின்றுருக்கானுங்க ரெண்டு பேருமே. இந்த மாதிரி எருதுகள் வந்து நம்ம மணப்பாறை சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். அப்படியே சிரிடா மயில வேணா நல்லா ஸ்டில்லு கொடுக்குறேன். இவன் கொஞ்சம் சூ சேட்டை பண்ணிட்டு இருப்பானாட்டு இருக்குது. சேட்டைக்கார பையன் ஆள் ஆடிக்கிட்டே இருக்கான், நிற்க மாட்டேங்கிறான் ஒரு இடையில. ஓகே, இந்த மாதிரி பதிவுகள் வந்து நம்ம தமிழ் யூடியூபர் சேனலில் வரும். அப்படியே மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அப்படியே ஒரு ஷேர் பண்ணிடுங்க. நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சா மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் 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 வணக்கம். அப்படியே பாய் சொல்லிடு, பாய் சொல்லிடு. அவன் சொன்ன வச்சு கேட்டுக்குவான், இவன் தான் குறும்பு. வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மணப்பாறை மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வண்டி மாடுகள் வரத்து வந்து கம்மியாக இருக்குது. என்ன ரீசன் பார்த்தோம்னா என்னோட கணிப்புப்படி சென்ற வாரம் வந்து கண்ணபுரம் தேர் நடந்தது, அதனால வந்து கூட்டம் இன்னைக்கு கம்மியாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கேயே நிறைய மணப்பாறைக்காரங்க வண்டி மாடுகள்லாம் நிறைய கொண்டாந்து சேல் பண்ணியிருந்தாங்க. அதில் நாலஞ்சு நாள் அங்கேயே ஓடி இருக்கும். அதனால இன்னைக்கு இந்த வாரத்தில் வராமல் இருப்பாங்க. அடுத்த வாரத்துலேருந்து அதிக மாடுகள் வந்துடும். ஓகே, இந்த சந்தை புதன்கிழமை காலையில் நடக்கிற சந்தை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். மாடுகள் வரத்து வந்து அப்படியே நார்மலாக இருக்குது. ஒரு பத்து ஜோடிக்குள்ளே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே டீட்டெயில் கேட்டு பார்ப்போம், என்ன விலை வருது என்ன ஏதுன்னு, என்ன ரேட் சொல்கிறாங்க என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு ஜோடி எருது வாங்கி கட்டிட்டு இருக்காங்க. அது போக இங்கே இளங்கன்று ஒரு ரெண்டு பல் தரத்தில் இருக்கிற காளை இருக்கு. அப்படியே உள்ள கேட்டுருவோம். எடுத்தோன்னே பார்த்தோம்னா காரி ப்ளஸ் மயிலையில் சேர்ற அருமையான காங்கேயம் வீடு. ரெண்டு ஒரே கொம்புல ஒரே சைஸில் ஒரே தலை செட்டோடு இருக்கு. ஐயா தான் கொண்டாந்துருக்காரு. ஐயா வணக்கம், நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
ஆ சொல்லுங்க. நாங்கள் திருச்சி மாவட்டம்.
திருச்சி மாவட்டம்.
ம்,
இது வந்து ஒரு ஜோடி எருது கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
காரியா காரங்காலையா?
கா காராங்காலை.
காரங்காலை.
ஆ இல்லை இல்லை, காராங்காலை காராங்காலை தான்.
காரியாட்டு இருக்குதுங்க, காது வெள்ளையா இருக்குது. காரங்காலை தான்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
ம்,
காரங்காலை ப்ளஸ் மயிலை கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து எத்தனை பல்லுங்க போட்டிருக்கு?
இதுதான் பல்லு ரெண்டா இருக்கும், ரெண்டு பல்லா இருக்கும். ரெண்டு ரெண்டு.
ரெண்டு பல்லு. என்ன விலை வருங்க?
இதெல்லாம் ஒன்று இருபது வரும்.
ஒன்று இருபது.
ஆ,
இது வந்து எப்படி வண்டி பழக்கம் ஏர் பழக்கத்தோட இருக்கா இல்லை ரேக்லா காளையா?
எல்லா எல்லா பழக்கமும் இருக்கு.
எல்லா பழக்கமும் இருக்கு. சரி சரி.
என்ன ரேட்னா ஃபைனலாக கொடுப்பீங்க?
ஒன்று பத்து கிலோ கொடுக்க மாட்டேன், பத்து கிலோ கொடுக்க மாட்டேன்.
ஒன்று பத்துனா கொடுத்துடலாம்.
ஆமாம்.
சரி, இந்த மாதிரி காலையில் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்லை சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாமா?
ஆ ஆ கான்டாக்ட் பண்ணலாம்.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க கையில?
அதெல்லாம் இப்போதைக்கு தான் இருக்கு, இப்போதைக்கு தான் இருக்கு.
இப்போதைக்கு தான் இருக்கு. வார வாரம் இங்கே சந்தைக்கே வந்துருவீங்க.
ஆமாம். ஆ வரும் வரும்.
இங்கே வந்து வாங்கிக்கலாமாப்பா?
இங்கே இங்கே வந்து வாங்கிக்கலாம்.
இங்கே வந்து வாங்கிக்கலாம். உங்க பேரு?
இங்கே வந்து எங்கள் பேர் வந்து ம தேவன்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குஜிலியம்பாறையிலிருந்து ஒரு ஜோடி எருது கொண்டாந்துருக்காங்க. நல்லா ஹைட்டு வெயிட்டுமான எருது. இது வந்து என்ன விலை வருது என்ன ஏதுன்னு கேட்டுருவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்கேருந்து வரீங்க, என்ன ஏதுன்னு டீட்டெயில் சொல்லிடுங்க.
குஜிலியம்பாறை பக்கம் இருந்து வரோம்ண்ணா.
நீங்கள் வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வளர்க்குறதுக்கா.
வளர்க்குறதா?
ஆமாம், சம்சாரி.
இது சம்சாரி. இன்னைக்கு வந்து எத்தனை ஜோடி கொண்டாந்துருக்கீங்க?
வாங்க வந்திருக்கோம்.
வாங்க வந்திருக்கீங்க. இதில் வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கிறோம்.
நல்லா அருமையான எருது இருக்குது. இது பல் சேர்ந்தே இருக்குங்களா?
ஆ, பளிச்சு அந்த கடமடப்பா
கடம்புழப்பு வண்டி பழக்கம் உழவு பழக்கம் எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு.
இது என்ன ரேட்டு சொன்னாங்கன்னா என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
ஒன்று நான் ஐம்பது சொன்னாங்க, ஒன்று முப்பதுக்கு வாங்கினோம்.
வாங்கி விலை பரவாயில்லைங்களா?
கொஞ்சம் கடைசி தான் இன்னைக்கு.
இந்த கதவு கடைசி மாடு வரது கம்மியாக இருக்கு, அதனால ரேட்டு சொன்ன ரேட்டுக்கு போயிருக்கு.
ம், ஆமாம், அதனால் க கடைசி. ஆமாம்.
சரி சரிங்க. நீங்கள் எப்படி வாங்கி தேவைப்படுன்னா கான்டாக்ட் பண்ணால் வாங்கி கொடுப்பீங்களா?
ஆ, வாங்கி கொடுப்போம்.
ஹைவேஸ் வந்து எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க?
கைது ஒரு நாலஞ்சு ஜோடி இருக்குது எப்பவுமே.
எப்பவுமே இருக்கு. சரி, ஓகே. அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு பத்து தொண்ணூத்தெட்டு ஜீரோ ரெண்டு.
ஜீரோ ரெண்டு. இப்போ வந்து உங்ககிட்ட கேட்குற, அதாவது ஒரு வண்டி மாடு பார்க்கணும்னா என்னென்ன லட்சணம் பார்த்து வாங்குவாங்க?
லட்சணமும் எல்லா லட்சணமும் இருந்தால் பேர பார்ப்பாங்க. சுழி சுத்தம், சுழி சுத்தம், கொம்பு வாட்டம் வரும், பார்க்கும்.
தலை செட்டு,
தலை செட்டு இருக்கணும், செட்டாக இருக்கணும்.
உடல் காலு கையில
கால் கை நல்லா ஊக்கமாக இருக்கணும்.
லோடு வச்சு
லோடு வச்சா டெம்பர் வரும்.
சரி சரி, இந்த மாதிரி எல்லாத்தையும் பார்த்து வாங்கலாம்.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்கள் பேர்?
தேவராஜ்.
தேவராஜ். குஜிலியம்பாறையிலிருந்து வரேன்.
ஆ, குஜிலியம்பாறை.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா காங்கேயத்தில் சேர்ற அருமையான வண்டி இருந்து கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. பழையவருக்கு கும்போட அட்டகாசமாக இருக்கிற எருதுகள். இது வந்து என்ன விலை வருது என்ன ஏதுன்னு அப்படியே அண்ணன் கேட்டுடலாம். அண்ணா இருங்க. அண்ணா வணக்கம். நீங்க எங்கிருந்து வரீங்க?
வணக்கம். நாங்கள் தோமல இருந்து வரோங்க.
கோல்மலை.
ம்,
இது என்ன சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்கீங்களா வாங்கிருக்கீங்களா?
சேல்ஸுக்கு.
சேல்ஸுக்கு. எத்தனை பல்லுண்ணா வருது?
நவால் பல்லுங்க.
நாலு நாள் பல்லு. ரேக்லால ஒன்றதா இல்லை உழவுக்கு யூஸ் பண்ணதா?
ரெண்டு வேலையுமே பண்ணுங்க.
ரெண்டு வேலையுமே பார்த்துருக்கேன்.
ஆ,
என்ன விலைண்ணா வருது?
ஒன்றுக்கு ஒன்று ஒன்று இருபதுங்க.
இருபது. சரிங்க. பல்லு நாலு நாள் பல்லா?
ஆ, நவால் பல்லுங்க.
எல்லாம் எந்த கோளாறு இல்லை இல்லைங்க.
எதுவுமே இல்லைங்கண்ணா.
இடம் விலை கரெக்டாக நிற்குதாண்ணா?
ஆ, இது வடாத இடங்க.
சரி சரிங்க. இந்த மாதிரி எருது வேணா நீங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
பாருங்க. ஆ சுப்பிரமணி.
உங்க பேரு?
ஆ ஆ.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படி இந்த ஒரு வண்டி எருது இருக்கு, பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஐயா இது என்ன விலை வருங்க ஐயா?
இது எண்பத்தஞ்சு தாங்க.
ஏன் எண்பத்தி அஞ்சு.
எண்பத்தஞ்சு. ம்.
பல்லெல்லாம் எத்தனை பல் போட்டிருக்குங்க?
வந்து
ரெண்டு ரெண்டு பல்லு. ரெண்டு ரெண்டு பல்லு போட்டிருக்குங்கிறாங்க. எண்பத்தி அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. மாடு வந்து இலசுதான், இன்னும் பல் போட போட ஆள் ஹைட்டு வெயிட்டு ஏறுவாங்கன்னு நினைக்கிறேன். இது எந்த ஏரியால இருந்து கொண்டாந்துருக்கீங்க ஐயா?
புதுக்கோட்டையிலேருந்து வந்தது.
எது?
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை. அந்த மாதிரி எருதுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? இந்த மாதிரி எருதுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா, இல்லை வாரமான சந்தைக்கே வந்துருவீங்களா?
நாங்கள் வாரம் வாரம் வருவோம்.
வார வாரம் வருவீங்க, இங்க வந்து உங்க பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆ ஆ.
சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. ஆஹ் பார்க்குற ரெண்டுமே ஜம்முன்னு இருக்கு. இடம் வலை கரெக்டாக நிற்கிதுங்களா? அது வலை, இது இடம், ரெண்டு அட்டகாசமாக நின்றுருக்குதுங்க. ஓகே, அதே மாதிரி நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான வண்டி எருதுகள் கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. இது வந்து பல் சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். கொம்பே பார்த்தீங்கன்னா ரெண்டு அடிக்கு மேலே வரும். செவலை ப்ளஸ் மயிலை, நல்ல கருக்காய் ஏறி இருக்கு. கருந்தாரையில் சேருன்னு நினைக்கிறேன். கருக்காய் ஏறுறதுக்கு வாய்ப்பு இல்லை, காய் அடிச்சிருப்பாங்க. கருந்தாரையில் சேர்ற மயில் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. அது போக இந்தல பார்த்தோம்னா இந்தல இது கொஞ்சம் இளம்பா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நாலு பல்லு தரத்தில் இருக்கிறது. நாலு பல்லா ரெண்டு பல்லா? நாலு பல் தான். ஆஹ் இதுவும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமா இருக்கு. நல்ல திமிழு முக முகலட்சணத்தோட எல்லாம் பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. சூப்பரா இருக்கு மாடு. என்ன ரேட்டுக்கு வாங்கலாம்? மாட்டுக்காரர் வெளியே போயிருக்காருன்ட்டாங்க. ஆஹ் இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் நம்ம மணப்பாறை சந்தைக்கு வந்தா வாங்கலாம். இது வந்து மூணு ஜோடி கொண்டாந்துருக்காங்க. அதே மாதிரி இங்க இருக்கிற இந்த செவலை பிளஸ் மயிலை இதுவும் வந்து மாட்டுக்காரர் வெளியே போயிட்டு வருது. இது ரெண்டு பல் தரத்தில் இருக்கிறது. இந்த மாதிரி மாடுகள் வேணா நம்ம மணப்பாறை சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. ஓகே, மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.